நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கண்ணமங்கலம் கூற்றோடு அருகே உள்ள மோர் மார்க்கெட்டில் காலாவதியான பொருட்களை விற்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. அதன் அடிப்படையில் இன்று உணவுத்துறை மாவட்ட நியமன அலுவலர் டாக்டர் பிரபாகரன் அறிவுறுத்தலின்படி உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையிலான குழு அந்த மோர் மார்க்கெட்டை சோதனை நடத்தி அதில் காலாவதியாகியுள்ள அனைத்து பொருட்களையும் எடுத்து அந்த பொருட்களை ஆய்வு செய்வதற்காக ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அந்த ஆய்வுக்கூடத்தில் அளிக்கப்படும் முடிவுகளை வைத்து சட்ட ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்வதாக உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ரவிச்சந்திரன் தெரிவித்தார். இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் பொதுமக்கள் பல்வேறு முறையும் முன்வைத்தும் இந்த மோர் மார்க்கெட் நிறுவனத்தினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்றனர் என்றும், இன்று ஆய்வு மேற்கொண்டுள்ள உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் இதற்கு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
ஜி வணக்கம் ஜி, என் பேர் ரமேஷ் பாபு, ஆற்காடு ஹவுசிங் போர்டில் இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு மளிகை பொருட்கள் வந்து எப்போவுமே மோர் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருக்கோம். போன வந்து அஞ்சாந்தேதி, டிசம்பர் அஞ்சாந்தேதி வந்துட்டு எங்கள் எங்கள் வீ எங்கள் ஒய்ஃபு எங்கள் ஒய்ஃபு திவ்யா திவ்யா எங்கள் குழந்தைய வந்துட்டு வாங்கியிருக்காங்க. அந்த மளிகை பொருள் வாங்கும்போது இந்த கப் நூடுல்ஸ் வாங்கியிருக்காங்க. இது வந்து எக்ஸ்பைரி ஆகிட்டு கரெக்டாக ஒன்றரை மாதம் ஆகுது. அக்டோபர் பத்து அக் அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கோட எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. இருந்தாலும் அவங்க அந்த ரேக் ரேக்லேருந்து எடுத்துருக்காங்க. ரேக்லேருந்து எடுத்து பில் பண்ணியிருக்காங்க. பில் பண்ணிவிட்டு கொடுத்துரு. அவங்களுக்கு எதுவும் தெரியாது. நான் வீட்டுக்கு போய்ட்டு குழந்தைங்க சாப்பிட்றது எடுத்துருக்காங்க. கப் நூடுல் எடுத்து சாப்பிட இது பண்ணும்போது நான் டேட்டு பார்த்தா ஒன்றரை மாதம் ஆகிட்டு இருக்குது, காலாவதி ஆகிட்டு. இப்போ அவங்க வந்து கேட்டதுக்கு என்ன, அவங்க யாரும் வந்து ரெஸ்பான்சிபிளாக பதில் இல்லை அவங்கக்கிட்ட. நான் சொல்கிறேன், எங்கள் மேனேஜ்மெண்ட்டில் சொல்கிறேன், கேட்டு சொல்கிறேன், என்ன சொல்கிறேன்னு கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அந்த உணவு பாதுகாப்புத்துறை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்க நான் கண்டிப்பாக அவங்க நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நான் போய்ட்டு உணவு பாதுகாப்புத்துறையில் வந்து நான் புகார் கொடுக்க போகிறோம். அவங்க இப்போ அங்கே தான் போகிறோம். கொடுத்துட்டு அவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு மட்டும் என் குழந்தைங்கள ஊ வேறு எந்த குழந்தைக்கும் அதனால் பாதிப்பு வரக்கூடாதுன்றதுனால இப்போ மீடியாவுக்கு இது பண்ணியிருக்காங்க. இப்போ கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்காங்க.